ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி 8th பாலிட்டியில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிற பாடத்துலேருந்து ஒரு 44 Questions பார்க்குறோம். இந்த 44 கொஸ்டின்ஸை நல்லா REVISION பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வர ஏப்ரல் 13 8th பாலிட்டிலேருந்து 100 Questions நம்ம சேனலில் டெஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநில அரசின் தலைவராக இருப்பவர் ஆளுநர் என இந்திய அரசியலமைப்பு கூறுகிறது. பொதுவாக ஒருவர் ஆளுநராக சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவதில்லை. மாநில ஆளுநரை பதவிக்காலம் முடியும் முன்பே குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? அப்பதவியிலிருந்து நீக்கலாம். குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவை ஆலோசனை படி நியமிக்கிறார். ஆளுநர் ஆவதற்கு 35 வயது நிரம்பியிருக்க வேண்டும். மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக செயல்களும் ஆளுநரின் பேரில் நடைபெறுகிறது. கேள்வி நம்பர் 7. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில அரசின் பணியாளர் தேர்வாணைய தலைவர் உறுப்பினரை நியமிப்பவர் ஆளுநர். ஆளுநர் அறிக்கையின்படி பிரிவு 356 பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? மாநிலத்தில் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழக வேந்தர் ஆளுநர். மாநிலத்தின் சட்டமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் ஆளுநர். ஆளுநர் ஒப்புதல் பெற்ற பின்னரே என்ன ஆகுங்க? சட்டமன்றத்தில் ஒரு மசோதா வந்து என்ன, பண மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை போதிய அளவில் பிரதிநிதித்துவம் பெறாத போது ஆளுநர் நியமனம் செய்வார். எத்தனை பேருங்கன்னு கேட்டால் 1. ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாம், சரியா? சட்டமன்ற மேலவைக்கு அறிவியல், கலை, சமூக சேவை, கூட்டுறவு, இலக்கியம் போன்ற துறைகளில் சிறப்பாக பங்காற்றியதுக்கு 6ல் 1 பங்கு நியமிப்பார். மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி ஆளுநர் கட்டுப்பாட்டில் இருக்கும். மத்திய அரசின் முகவராக மாநிலத்தில் செயல்படுபவர், முக்கியமான கேள்வி, ஆளுநர். மத்திய அரசு மற்றும் மாநில அரசு செயல் ஆகியவற்றுக்கு இடையேயான உறவுகளை பராமரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்தவர் ஆளுநர். இதுவும் முக்கியம். விருப்புரிமை அதிகாரத்தை செயல்படுத்தும் போது தன்னிச்சை முடிவுகளை எடுப்பவர் ஆளுநர். அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். மாநிலத்தின் தலைமை நிர்வாகி இம்பார்ட்டன்ட் முதலமைச்சர். மாநில அரசின் கொள்கைகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பவர். கொள்கை முடிவுகளில் யாருடைய முடிவு இறுதி? இந்த கொள்கைன்னு வந்தாலே யாருன்னா முதலமைச்சர். 22 பாருங்கள், இது ஒரு குரூப் 4 கொஸ்டின். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், பீகார் என 6 மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. சட்டமன்ற மேலவையானது 40 உறுப்பினருக்கு குறையாமலும் அம்மாநில சட்டமன்ற எண்ணிக்கையில் 3ல் 1 பங்குக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். ஓகேங்களா? அந்த சட்டமன்ற உறுப்பினர்களில் 3ல் 1 பங்கு, 3ல் 1 பங்கு பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்வு. பட்டதாரிகள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள்னால் 12ல் 1 பங்கு. ஆளுநரால் எவ்வளோ தேவைன்னா 6ல் 1 பங்கு. சட்டமன்ற மேலவை நிலையானவை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து 2 ஆண்டுக்கு ஒரு தடவை ஓய்வு பெறாங்க. இவங்களுடைய பதவிக்காலம் 6 இயர்ஸ், 6 ஆண்டுகள். சட்டமன்ற மேலவை உறுப்பினராக 35 வயது நிரம்பியிருக்க வேண்டும். சாரி, 30 வயது நிரம்பியிருக்க வேண்டும். சரிங்களா? மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ஒரு சட்டமன்ற தொகுதி 1 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்களை கொண்டிருக்கும். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட 25 வயது நிரம்பியிருக்க வேண்டும். டேஷ் வயது நிரம்பிய அனைவரும் தேர்தலில் வாக்களிக்கலாம்னா 18 வயது. ஒரு மாநில சட்டமன்றத்தில் 500 உறுப்பினருக்கு மேலாகவும் 60 உறுப்பினருக்கு குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஆளுநர் சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடியும் முன்பே அதனை கலைத்துவிட்டு புதுசாக தேர்தல் நடத்த அழைப்பு விடுக்கலாம். தமிழ்நாட்டில் 234 கட்சி தொகுதி இருக்குது. 118க்கும் அதிகமான கட்சி ஆளுநரால் 118க்கும் அதிகமான வெற்றி பெற்ற கட்சி ஆளுநர் தலைமையில் ஆட்சி அமைக்குது. சட்டமன்றம் ஆண்டிற்கு 2 அல்லது 3 முறை கூடுகிறது. சட்டப்பேரவையில் மசோதா அறிமுகமாகிறது. ஆளுநர் ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகிறது. ஒரு பெண் 18 வயசுக்கு முன்பாகவும் ஒரு ஆண் 21 வயசுக்கு முன்பாகவும் திருமணம் செய்ய இயலாது. ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் அமைச்சரவை எங்கு உள்ளதோ அதுவே அம்மாநில தலைநகரம் ஆகும். இது ஒரு முக்கியமான கேள்வி, கூற்றுகளில் கேட்பாங்க. சட்டமன்ற பேரவையானது மேலவையை காட்டிலும் அதிகாரம் மிக்கது. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆளுநரை ஆலோசித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கிறார். உயர்நீதிமன்ற நீதிபதி 62 வயது வரை என்ன பண்ணுவார்? பதவியில் இருப்பார். அனைத்து சார்நிலை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துவது உயர்நீதிமன்றம். மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் ஆளுநர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் நமக்கு இந்த ஒரு பாடம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா ஒரு தடவைக்கு 2-3 தடவை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு 2-3 தடவை படித்து வச்சுக்கோங்க. ஒரு தடவை இந்த ஆன்சர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.